Hello friends, welcome to our CASUAL with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் காலையிலே ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டை தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. 1.31 கோடி பேருக்கு இன்றைக்கி 5000 ரூபாய் அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆக போகுது. அது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்றத கம்ப்ளீட்டாக வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கோங்க.
Kalaignar magalir urimai thogai thittam, இது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஓகேவா? மாதம் மாதம் 1000 ரூபாய் வந்து கொடுத்துருந்தாங்க இல்லையா? அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2000 ரூபாவாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இதை வந்து தேர்தல் வாக்குறுதியாக தான் வந்து சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி காலையிலேயே ஒரு சூப்பரான அப்டேட்டு, magalir urimai thogai மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்கறது 2000 உயர்த்தப்படும் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ வந்து தேர்தல் வரத்துக்கு ஒரு 3 மாதம் தான் வந்து இருக்குது. அதனால் வந்து இந்த மகளிர் உரிமை தொகையை வந்து கேன்சல் பண்ணுறதுக்கு வந்து பார்க்குறாங்க. அதனால் இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 5000 ரூபாய் வந்து வழங்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது 3 மாத தொகையை ஒரே மாதம் இன்றைக்கே வந்து அதுவும் கொடுக்க போகிறதா வந்து சர்ப்ரைஸாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் அந்த 3 மாதத்துக்கு சேர்த்து 3000. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோடைக்கால சிறப்பு தொகை அதுக்கு அடுத்து ஒரு 2 மாதத்துக்கும் சேர்த்து 2000 ரூபாய். ஓகேவா? டோட்டலாக பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் வந்து கொடுக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடியே மகளிர் உரிமை தொகை வாங்கின்னு இருக்கீங்க இல்லையா, 1.31 கோடி பேர் வாங்கின்னு இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 5000 ரூபாய் கிரெடிட் ஆகும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த கிரெடிட் மெசேஜும் வந்து வரும். அது வந்த உடனேவும் நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? யார் யாருக்கெல்லாம் வருது என்ன ஏதுன்ட்டு நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. பட் 5000 ரூபாய் கொடுக்கறது வந்து கன்ஃபார்மு. முதலமைச்சர் அஃபிஷியலாக இப்போ தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு. உடனே நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதிலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.